Thangamani.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, குட் மார்னிங்.
அண்ணா வணக்கம், very very good morning, have a good day.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன்.
ம், நல்லா தானே இருக்கணும்.
நீங்க நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கணும்.
ம்,
ஏனடா நாட்டுல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி மக்கள் கதைக்கணும்.
ஓம் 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 ஓம்.
அதனால எல்லாருக்கும் இனிமேல் வந்து நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது என்று சொல்லி நம்புவோம்.
ஆரம்பத்துல எல்லாமே மாசா தானே இருக்கும்.
ஆ இங்கே எல்லா இடத்துலயும் வாய் வைக்காதீங்க தயவு செய்து.
ம், எனவே அந்த மாச கடைசி அஞ்சாவது வருஷம் வரை இல்ல இல்ல நாங்க வளமையா நடக்கிறதா தான் சொல்றோம். கடந்த கால அனுபவங்கள், அதனால நாங்க பெருசா எதிர்பார்க்க கூடாது.
ஓகே
தளபதி படம் மாதிரி தான் பெருசா எதிர்பார்த்தோம்னு சொன்னா புதுசாயிடும்.
ஓகே,
அதனால சாதாரணமாக ஓகே, ஆமா, நடக்கிறது நடக்கட்டும், நல்லதே நடக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம்னு சொன்னா அது நடக்கிறது போது நல்லா இருக்கும், அப்படியே பயணிக்கலாம்.
அப்படியா? கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம். வீரகேசரி பத்திரிகை என்ன?
ம்,
பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி தேர்தல் என்று நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி விசேட உரை.
என்ன சொல்ல போகிறார்?
என்ன சொல்ல போறார் என்றுதான் நாங்களும் ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஏழரைக்கென. ம் ம் ம்
இரவு ஏழரைக்கு. ஓகே, எனவே இரவு ஏழரைக்கு தமிழ் எஃப்எம்லையும் நாங்கள் தமிழ் வழிப்படுத்தி உங்களுக்கு தர இயலுமெண்டா தருவோம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா
தங்கமணி ஓவரா சொல்லிடுவீங்க. ஆ
உடனே இப்போ ஹோஷியாக்கா கொலடிப்பா. தங்கமணி நீரை சோடியோ நானே சோடியோ என்ன கதைக்கிறீர்?
ஆ இல்ல, ரேடியோல போகும், அவர் சிங்களத்துல ஆற்ற உரையா அப்படியே நாங்க தருவோம்.
அப்படியே இருந்தா என்ன மாதிரி தமிழ் தெரிஞ்ச மக்களுக்கு என்ன இறது? நாங்கள் ஓகே, நாங்கள் நீங்கள் அதுல டிரான்ஸ்லேட் பண்ணி கதைக்க மாட்டீங்களோ?
அதுதானே என்ன? சரி, அப்ப என்ன செய்தி அறிக்கையே கேட்கணும். ஓ, அது சரிதான். அதுக்கு நான்
வீட்டை இருந்திருந்தாலும் ஓகே, ஏதோ ஒரு வழியில வந்து எங்களுடைய மக்களுக்கு புரிகின்ற விதத்தில் அந்த ஜனாதிபதியினுடைய உரை வந்து சேரும்.
சரி. ஆனா பரவாயில்ல, எட்டு நாற்பத்தைந்துக்கு நீங்க செய்தி கேட்டீங்கன்னு சொன்னா இரவு அதை நாங்க சொல்லுவோம்.
செய்தி அறிக்கையில வரும். கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
சரி.
பிரதமரானார் ஹரிணி அமைச்சரவையின் நியமனம், பதினைந்து அமைச்சர்களின் பொறுப்புகள் அனுர ஹரிணி விஜித்தவிடம் பகிர்ந்தளிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி என்ன?
ம் ம் ஓ
மூன்று பேர் இருப்பினும் அந்த மூன்று பேரைகளையும் இந்த பதினைந்து பேரும் வேலை செய்வினம்.
ம்
இவர்களுடைய திட்டங்கள் இவர்களுடைய வழிநடத்தல்களின் பேரில் அவர்களுடைய பணி சிறப்பாக இடம்பெறும்.
ம் இப்ப செயலாளர்களுடைய கையில் தான் இருக்கிறது.
சரியா? Yes of course.
அவங்க சொதப்பிட்டாங்கன்னு சொன்னா பிரச்சனை ஆயிடும்.
ஆமா ஆமா ஆமா, அவை சொதப்பின ஒரு பிரச்சனை இல்லை, உடனடியாக கலைச்சு விட்டுருவார் ஒரு ஆள்.
ம்,
சரியா? பதினைந்து அமைச்சுக்களுக்கு செயலர்கள் நியமனம், வெளியுறவு திரைசேரி செயலாளர்களில் மாற்றமில்லை என்று சொல்லி ஒரு செய்தி வருகிறது.
ஆமா ஆமா. ம்
நிபந்தனைகள் இன்றி சஜித் அணியோடு இணைய தயார், பிரதமர் பதவியை விட்டுக் கொடுப்போம், ஐதேக முக்கிய பிரமுகர்கள் அறிவிப்பு.
ம் என்னை விட்டு கொடுக்கத்தானே வேணும்.
அறிவிக்காட்டி மட்டுமே நாங்க வாங்க விட்டுருவோமோ?
அதுதானே என்ன?
பொது தேர்தலில் போட்டியிட மாட்டேன், தேசிய பட்டியலிலும் வரேன் ரணில் அறிவிப்பு.
ம், ஏற்கனவே ருவா ஆமா, ருவான் ஜெய விஜயவர்தன நேற்றைய தினம் இதை சொல்லியிருந்தார்.
பாவம் என்ன?
எனவே நீ அவர் போட்டி போட போறது கிடையாது. நான் கட்சிக்கு ஒரு அட்வைசரா இருப்பார்.
ஓகே, அரசியல் மூப்பும் ஆகிவிட்டபடியினால் இனிமேல் போட்டி போட்டு பிரயோசனம் இல்லை.
ம் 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 ம்
ரணிலோடு பேச்சு நடத்த மாட்டோம் மஹிந்த ராஜபக்ஷ சொல்லியிருக்கிறார். மஹிந்த என்ன சொல்லியிருக்கிறார்?
ம்
நேற்று அவன் மீட்டிங் வந்து இந்த அங்க இருக்குது பத்திரமுல்ல.
ஓகே, கட்சி காரியாலயம்.
ஓகே, பத்திரமுல்லையில் நடந்தது.
ம்
ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்க நடந்த நேரம் மஹிந்த சொல்லியிருக்கிறார், ரணிலோட எல்லாம் நான் டீம் சேர மாட்டேன், அந்த அளவுக்கு என்ன யோசிக்காதீங்க, நாங்கள் தனித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் வந்து யாரு இருக்கிறான்னு சொல்லி சொல்லுவோம்.
ஓகே, எஸ்எல்பிபி ரெடின்னு சொல்லியிருக்காங்க அடுத்த எலெக்ஷனுக்கு.
ஓ, நாங்க தேர்தலில் போட்டி போட போகிறோம், ஆனால் தனித்து தான் போட்டி போட போகிறோம் என்று சொல்லி சொல்லிட்டார்.
ம் ம் இனி எனக்கு ரணில் தேவையில்லை தானே, ரணில் ராஜபக்ஷ கதையெல்லாம் முடிஞ்சுதானே.
ஓ, இவர் கூப்பிட்டாலும் அவரும் போக மாட்டார், அது வராத
அதுதான் அதான். இனி புது யுகத்துல புது உக்திகளை பயன்படுத்த ஆ அப்படி பயணிக்கணும்.
புதிய அரசியல் மாற்றங்கள். ஓகே, நானே பிரதமர் வேட்பாளர் ரணிலோடு இணைய முடியாது திட்டவட்டமாக அறிவித்தார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச.
ம்
எல்லாருக்குமே எங்கேயாவது இடத்துல யாரோ ஒருத்தர் வந்து சாட்டி சாட்டி தங்களுடைய கதைகளை வெளியே சொல்லணும். என்ன அது மஹிந்தவுக்கும் நான் ரணிலோட சேர மாட்டேன் என்று சொல்லி ஒரு நியாய கதையை கதைச்சு அவர் அவருடைய பாதையை கொண்டு போறார்.
ம் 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 ஓகே.
சஜித்தும் வந்து நானும் ரணிலோட சேர மாட்டேன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கணும், ஆளாள் வந்து எதிர்பாராத கூட்டணிகள் அமையும் என்று சொல்லி.
ம்
ஆனால் எதுக்காக அந்த மனுஷன் தலையை கொண்டே பலியாடா கொடுக்க கூடாது
ஆமா, அதாவது ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் தோற்று அடுத்த நாளோ அடுத்த நாள் அவருடைய ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களை சந்தித்திருந்தார்.
சொல்லிட்டார். ஓ
எனவே அவங்களிடம் பேசின போது அவங்க சொல்லியிருந்தாங்க, ஓகே நாங்கள் எஸ்ஜேபியோட சேருவோம், சஜித்தோட சேருவோம்னு சொல்லி எல்லாருமே ஏகமனதாக தீர்மானிச்சாங்க.
ஓகே
அந்த தீர்மானத்தை அவங்கள்ட்ட போய் சொன்னா நோ, கிடையாது கிடையாது, உங்ககிட்ட எல்லாம் நாங்கள் வரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
சரி
அதனால பிரதமர் வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் தான்.
ஓகே. மூன்றாம் கட்ட மீளாய்வுக்கான காலப்பகுதி குறித்து புதிய அரசாங்கத்தோடு பேசுவோம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன this is Virakesari front page.
I M F சொல்லியிருக்காங்கன்னு.
ஆமாம், ஓகே.
ம்
இது அப்படி இருக்கும்போது தினக்குரல் என்ன கதைக்குது என்றால், ஜனாதிபதி அனுரகுமார உட்பட மூவரை கொண்ட அமைச்சரவை புதிதாக பிரதமரானார் ஹரணி, அமைச்சராக விஜித ஹேரத் பதவியேற்பு, பாராளுமன்றம் என்று கலைக்கப்படலாம், ஜனாதிபதி என்று நாட்டு மக்களுக்கு விசேட உரை.
ம் ம்
இது நேற்று வந்தது என்றபடினால, நேற்று அடித்தது என்றபடினால
ம் நேற்று பின்னரம் அடிச்சிருப்பாங்க, அது இரவு தானே செய்தி வந்துச்சு. அதனால ம் ம் ம்
சிட்டி பேஜ் வந்து வரையில. ஓகே, அடுத்த தேர்தலுக்கு அனைவரும் தயார், ஆயிரத்து நூறு கோடி ரூபாய் தேவை அப்படி என்று சொல்லும் போது, அடுத்த தேர்தல் என்று சொல்லும் போது இன்னும் இந்த தேர்தலுடைய தூக்கமே எங்களுக்கு முடியவில்லை.
ம்
என்ன அடுத்த தேர்தல் நாலஞ்சு நாள் தொடர்ந்து போகும்.
ம் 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 ஆமா, எனவே அடுத்த தேர்தலுக்கு வந்து பண பிரச்சனையும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஆனால் அது வரவு செலவு திட்டத்தினூடாக அனுர ஜனாதிபதி அதை சரி செய்வார் என்று சொல்லி நம்புறார்.
ஓகே, பொது தேர்தலுக்கு மட்டும் தயாராகிறது என்ற செய்தி. பொது தேர்தலில் இனி ரணில் போட்டியிடார், தேசிய பட்டியல் மூலமும் பாராளுமன்றத்திற்கு செல்ல மாட்டார் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
இந்திய சீனாவுக்கு இடையில் இலங்கை சிக்க விரும்பாது ஜனாதிபதி Anurakumara Dissanayakke சொல்லி இருக்கிறார்.
ம்
ஆனா சிக்க விரும்பாது என்று சொல்லி இப்ப இப்படி ஓபன் ஸ்டேட்மெண்ட் விடையலாது. ஏன்னு சொல்லி, ஆமா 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 ஆமா, ஏனென்னா நாங்க அந்த நாடுகளுக்கு வந்து அடிபணிந்து விட்டோம் எப்பவோ.
அதான் எப்படியாவது இணைந்து செயற்படத்தான் வேணும். பாப்போம். ம்
சீனா வந்து அப்படியே அந்த என்னது போர்ட் சிட்டியா அள்ளி கொண்டே போயிடும்.
ஓ இல்லை, சீனாவோட ஒரு ஃபிட் பிரச்சனை இல்லை, அந்த கதையை ஒன்றும் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க.
சரியா?
மறுபக்கம் இந்தியா
ஃபிட்டர், நானும் நீங்களும் ஃபிட்டுன்றதுக்காக உங்களை பற்றி தேவையில்லாம விமர்சிக்கலாம் தானே நான், இல்லையோ?
அதான் சரி சரி. ம் சரி.
ஓகே. தமிழன் பத்திரிகை பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது, விசேட வர்த்தமானி ஊடாக அறிவித்தார் ஜனாதிபதி அனுர.
ம்
தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது அண்ணா. அத்தோடு பிரதமராக ஹரணி பதவியேற்றது வந்திருக்கு. விபரீத விளையாட்டு இனிமேலும் வேண்டாம், தமிழ் பொது கட்டமைப்பினருக்கு சுமந்திரன் அறிவுரை. இந்த மாதிரி விளையாடி கொண்டே இருங்கோ நீங்கள், வாழ்க்கை முழுக்க தமிழ் ஜனத்துக்கு ஒரு முடிவே இல்லை.
ம் இப்போ அரியநேத்திரன் பேசுவார் தானே, அவருக்கு நிறைய ஓட் கிடைச்சது.
அரியநேத்திரனை உண்மையிலேயே பாராட்டணும் என்ன.
ம்
அந்த மனுஷன் ஏதோ தன்னை இறக்கிட்டாங்க இல்லாட்டி தான் இறங்கிட்டன்றதுக்காக ஏதோ ஒன்று பண்ணிச்சுது.
ம் ம்
இந்த சும்மா கிடந்து கதைக்கிறதுகளுக்கு ஏதோ ஒரு முடிவு கட்டணும்.
இல்லை, அவர் பண்றாரோ இல்லையோ, மக்கள் தங்களுடைய தமிழாக்களுக்கு போடணும்னு சொல்லி நினைத்து போட்டிருக்காங்களேன்றதான் நீங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம்.
சரி, அந்த தமிழாக்கள்லையும் ஒரு ஒரு வழங்கலாம் என்று சொல்லி ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கிற ஆள் என்றபடினால தானே போட்டவே, இல்லைன்னா போட்டிருக்க மாட்டேன்.
ம் ஆமாம் ஆமாம். ம்
பொது தேர்தலில் போட்டியிட மாட்டார், ரணில் தேசிய பட்டியலிலும் வர பட்டியலிலும் வரமாட்டார் என்று சொல்லி ருவான் விஜயவர்தன சொல்லியிருக்கிறார்.
ம்
பொது தேர்தலில் பலமான கூட்டணி ஹக்கீம் தெரிவிப்பு என்ற செய்தி, மஹிந்த தலைமையில் தேர்தலில் போட்டி பொதுஜன பெரமுன தீர்மானம் என்ற ஒரு செய்தி.
ம் ம்
இவ்வளவு செய்திகளும் எங்களுடைய அன்பு நண்பர் தமிழன் பத்திரிகையில் வந்திருக்கிறது.
ஓகே.
தினகரன் பத்திரிகை என்ன சொல்கிறார் என்றால், அரசியல் குடும்ப பின்னணியற்ற தெற்காசியாவின் முதல் பெண் பிரதமராக கலாநிதி ஹரணி அமரசூரிய பதவியேற்றிருக்கிறார்.
ம் ம்
நேற்றைய தினம் முழுக்க தெரிஞ்சாக்கள் தெரியாதாக்கள் என்று சொல்லி இந்த சமூக வலைதளங்கள்ல அம்மா இந்த அம்மாவை வந்து கொண்டாடி தீர்த்து விட்டார்கள்.
ம்
இரண்டா தகுதியான ஒரு ஆள் வந்து பதவியேற்கும் போது மக்கள் எல்லாருக்கும் இன மத பேதம் கடந்த ஒரு சந்தோஷம் பெறும் என்ன, அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இந்த அம்மா பதவியேற்றதில் வந்திருக்கிறது.
ஆமாம், ஒரு பிஹெச்டி ஹோல்டர் என்று சொன்னா சும்மாவா?
ஓ தரமான தகுதியான ஒரு பிரதமராக இவர் இப்போது வந்திருக்கிறார்.
ம் சரி.
பொது தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தயார், தேர்தல்கள் ஆணைக்குழு தகவல் அவையெல்லாம் ரெடியாகிவிட்டன.
ம் ஆமாம், அவங்க போ ரெடி தானே.
ஓகே ஓகே புதிய ஜனாதிபதி அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்ற I M F இணக்கம் என்று சொல்லி ஒரு செய்தி, ஜனாதிபதி அனுரகுமாராவிடம் அரியணை திறன் விடுத்த கோரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கின்றன.
ம்
என்ன கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், தமிழர்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவர் முன்வர வேண்டும், ஜனாதிபதி முன்வர வேண்டும். அது மட்டுமில்லாமல் தமிழர்களுடைய நீண்ட கால பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வும் கிடைக்க வேண்டும். இந்த மாதிரி வந்து எதிர்பார்த்திருக்கிறார். சில வேளைகள்ல சொல்ல முடியாது, Anurakumara Dissanayakke நாடு பிரிச்சு அப்படி இப்படி கொடுக்கலாம் மேலாத ஒரு காலமும், ஆனால்
ம் அதாவது ஒரே ஒற்றை ஆட்சியின் கீழ் அவர்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் போகலாம் என்று சொல்லி நம்புறோம்.
நல்ல விஷயங்கள் நடக்கும், அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு.
ம்
அனுரகுமார அவர்களுக்கு ஜீவன் தொண்டமான் வாழ்த்து என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. நேற்று அவர் போட்டிருந்த ஃபேஸ்புக் போஸ்டும் வந்து நான் பார்த்தேன், நல்லா இருக்கு, நல்லா போட்டிருக்கிறார்.
ம் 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 சரி.
ஓகே, எனவே இவ்வளவுதான செய்தி. அப்படி தினகரன் வடக்கு பக்கம் போறோம் என்று சொல்லி சொன்னால், சுமந்திரனும் சாணக்கியனும் வடக்கு கிழக்கு தமிழர்களின் செல்வாக்கை இழந்து விட்டார்கள் சி வி விக்னேஸ்வரன் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
மது போதையில் மருமகனை தாக்கிய மாமனார் கைது என்ற செய்தி வந்திருக்கிறது.
ஆ
அத்தோடு சேர்த்து வெறுமனை ஒன்று தசம் ஆறு ஒன்பது வீத வாக்குகளையே பெற்ற அரியநேத்திரன் இனி விபரீத விளையாட்டுகள் வேண்டாம் என்று சொல்லி சுமந்திரன் சொன்னது.
இந்த இப்படித்தான் தாங்களும் போறேன், யாராவது போனா அதை எப்படியெல்லாம் மட்டம் தட்டலாமோ அப்படியெல்லாம் மட்டம் தட்டலாம்.
மாறி மாறி. ஆ.
கோபம் வருது என்ன, சரியான கோபம் வருது.
ம். சரி. சாக்கக்குறை சாக்கக்குறை.
தேவையற்ற வதந்திகளை பகிராது பொறுப்புணர்வோடு செயற்படுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் முன்னாள் ஆளுநர் கோரிக்கை.
ஓகே.
சரியோ?
ம்.
யாழில் பெண்களோடு அநாகரிகம் எச்சரித்த பஸ் சாரதி மீது வாழ்வெட்டு. என்றா போய் பெண்களோட சேட்டை விட்டுருக்கிறேன், அப்படி செய்யாதீங்க தம்பி என்று தான் அந்த பஸ் சாரதி சொல்லியிருக்கிறார்.
ம். ம். ஓகே. ஆ.
அந்த மனுஷனை வெட்டி போட்டாங்களே என்ன யாழ்ப்பாணம் பிள்ளை.
ம்.
சரியா? அங்க இருக்கிற அந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் ஒன்று நேற்று பஸ் நிலையத்துக்கு வந்த பெண்களோடு அநாகரிகமான முறையில நடந்திருக்கிறோம்.
ம். ம்.
அதை எச்சரித்ததுக்கு தான் வாழ் வெட்டும் வெட்டியிருக்கிறோம். இதை இயலாது, இப்படியான திருத்தவே இயலாது.
சரி. ஆம்.
ஓகே, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சுற்றுலாவும் அமைதியும் நிகழ்வாம் என்ன ஜனாதிபதி அனுரவுக்கு வாக்களித்த பேருவளை பகுதி மக்களுக்கு நன்றி. சீனன்கோட்டை நிகழ்வில் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்பு என்ற செய்தி ஒரு ஒன்று வந்திருக்கு.
ம். ம். ம்.
மாத்தளை கொங்காவல ஜும்மா பள்ளிவாசல் மௌலி ஜபாம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறேன்.
ம்.
இவ்வளவுதானே இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது. Tamil F M Thangamani வந்து கேட்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறவர்கள் Tamil F M Sri Lanka Facebook page, Facebook இல்ல யூடியூப் பேஜுக்கு போங்க.
ம்.
அங்க வந்து ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்றை பண்ணி விட்டுட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னு சொல்லிச்சுன்னா தங்கமணி கதைக்கிறதெல்லாம் சும்மா டாயிங் டாயிங் வந்து நிற்கும்.
ஆமாம். எனவே ஒவ்வொரு நாளும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க. நீங்க வந்து பிறகு கேட்கலாம் சோஷியல் மீடியாஸ் மூலமாக. எனவே லைக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
ஓகே, என்ன Tamil F M வந்து நிறைய விஷயங்களை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற ஒரு உலகம் முழுக்க கதைக்கணும்.
ம்.
என்ன எனக்கு போற இடமெல்லாம் நீங்க தங்கமணி சொல்லிவிடுங்க, ஓஷியா காட்ட சக்தி நாட்டு ரமேஷ் நாட்டுன்னு சொல்லிக்கணும்.
ம். ம். ஓகே.
ஆ, பெருமையா இருக்குது என்ன கொலர கட்டாயம் கட்டாயம் சொல்லி விட்டுருவேன்.
அப்ப நன்றி சொன்னதாகவும் சொல்லி விட்டுருங்க திரும்ப.
ரேடியோலேயே நீங்க சொல்றதை கேட்பேன் தானே.
ஆஹா.
ஓகே, கொலரா தூக்கி விட்டு கொண்டு கெத்தா தங்கமணி ஒரு பீஜியத்தோட போய் வருகிறது இப்ப வெளியே.
சரி.
ஓகே, அவ்வளவுதான் விஷயம். வாங்கின காசுக்கு நான் வேலை செஞ்சுட்டேன்.
ரைட். அப்ப நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.
நன்றி. தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா.